இறைவனாக இருந்தாலும் கூட இந்த பூலோகத்தில் மனிதனாக அவதாரம் எடுத்து விட்டால் அந்த அவதாரத்தை நான் எடுத்து விட்டேன் என்று இருக்காமல் இங்கிருக்கக்கூடிய தர்மங்களையும் சட்ட திட்டங்களையும் பின்பற்றி இருக்கிறார். இதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது. ராம அவதாரமாக இருக்கட்டும், Krishna அவதாரமாக இருக்கட்டும், எல்லாம் நமக்கு உணர்த்துவது என்ன அப்படின்னு சொன்னா, தர்மம் என்று ஒன்று இருந்தால் அதை நேரடியாக அப்படியே பின்பற்றியவன் ராமன். இதுதான் தர்மம், இதுதான் ரூல்ஸ் அப்படின்னா அது அப்படியே 100% பின்பற்றியவன் ராமன். ஆனால் நான் தான் தர்மம், எனக்கு மேல் தர்மம் இல்லை, நான் செய்வதுதான் தர்மம் என்று உரைத்தவன் கண்ணன். இதுதான் ராமனுக்கும் கண்ணனுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். நீ என்னையவே சரணம் அடைந்து விடு அர்ஜுனா. கீதையில கண்ணன் அதான் சொல்றார். ராமன் எங்கேயுமே நீ என்னை சரணடைந்துருன்னா சொல்லல ராமாயணத்துல. அவர் தர்மத்தை பின்பற்றுங்கள், தர்மத்தோடு வாழுங்கள் என்று ராமன் உரைக்கிறான். ஆனால் கண்ணன் என்ன சொல்றாரு? சர்வ தர்மானாம் பரிட்சித்து மாமேயம் சரணம் அப்படிங்கிறார். நீ என்னை முழுவதுமாக சரணம் அடைந்து விடு, உன்னை நான் சகல பாவங்களிலும் இருந்து விடுவிக்கிறேன், சகல பாவங்களிலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றுகிறேன் அப்படின்னு கண்ணன் கீதையில சொல்றார். சரணாகதி தத்துவம் கீதையில வரக்கூடிய கடைசி அத்தியாயத்துல வரக்கூடியதுதான் இந்த சரணாகதி தத்துவம். ராமாயணம் முழுவதுமே சரணாகதி தான். விபீஷண சரணாகதி ராமாயணத்தினுடைய நோக்கமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சரணாகதி தத்துவம் தான். விபீஷணனாக இருக்கட்டும், குகனாக இருக்கட்டும், எல்லோருமே வந்து ராமனிடம் வந்து ஐக்கியமானார்கள். குகனடும் ஐவரானும் குன்று சூழ்வான் மகனோடும் அருவனானும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பன் எழுதுறார். குகன், அதற்கு பின்பாக வந்த விபீஷணன், சுக்ரீவன் எல்லோரும் ராமனுடைய அன்பால் ஈர்க்கப்பட்டார்கள். எல்லோரையும் ராமன் அரவணைத்தான். அதுதான் ரொம்ப முக்கியம். அசுரனாக இருந்த விபீஷணனையும், வானரமாக இருந்த சுக்ரீவனையும், வேடவனாக இருந்த குகனையும் ராமன் அரவணைத்தான். அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் யாரையும் வெறுக்கல, எல்லோரையும் அரவணைத்து தன்னுடைய சகோதரனாக அவன் பாவித்தான். இறைவனாக இருந்தாலும் கூட தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு அவன் நற்கதியை வழங்குகிறான். இதுதான் வந்து ராமனுடைய அவதாரமும் கண்ணனுடைய அவதாரமும் நமக்கு குறிப்பிடுவது. இப்ப இன்றைய நிகழ்வுல நாம் ஒரு பகுதி பிரகலாதனுடைய கதையை அனுபவித்தோம். பக்தியின் வெளிப்பாடு, ஹரி கதையின் வெளிப்பாடு. உலகம் முழுக்க ஹரி கதையை கொண்டு போனதில் மிகப்பெரிய பங்கு பிரகலாதனுக்கு உண்டு.
இருக்கக்கூடிய அவதாரங்களிலேயே மிகவும் விரைவாக, மிகவும் ஒரு குறுகிய காலத்தில் நடந்து முடிந்த அவதாரம் என்றால் அது நரசிம்மமூர்த்தியின் அவதாரம் தான். ராம அவதாரம் பல ஆண்டுகள் ராமன் நம்மோடு வாழ்ந்தார். Krishna அவதாரமும் அப்படித்தான், வாமன அவதாரமும் அப்படித்தான். நம்ம எல்லா அவதாரத்தையும் எடுத்து பார்த்தாலும் கூட மிக குறுகிய காலம் அவதாரம் தோன்றி வதம் செய்து பிரகலாதனுக்கு அருள் பாலித்து விட்டு அப்படியே பகவான் வைகுண்டத்திற்கு சென்று விடுகிறார். மிக குறுகிய காலத்தில் நடந்த அவதாரம் தான் இந்த நரசிம்ம மூர்த்தியினுடைய அவதாரம். அப்ப நரசிம்ம மூர்த்தியை நாம் வழிபட்டால் மிக விரைவாக நமக்கு வந்து அருள் வழங்குவார் என்பதை இது உணர்த்துகிறது. லக்ஷ்மி நரசிம்மரோடு நாம் நரசிம்ம மூர்த்தியை வழிபடும் பொழுது சகல பயங்களையும், மன பயங்களையும், சகல ஐஸ்வர்யங்களையும் அவர் நமக்கு வழங்குகிறார். ஆக வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நரசிம்ம மூர்த்தியை லக்ஷ்மி தாயாரோடு சேர்ந்து நாம் வழிபட வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மராக நாம் வழிபட வேண்டும்.